பெரிய மாதிரியும் படுத்து கிடந்தான் பாலா ஆகணும் அவன் தான் பாலான்றது இங்க வந்து இளையராஜரா அவன் தான் இளையராஜன்றது யார் ராணி வெற்றி மாரியும் அமீர் இந்த மத்த குடியார்கள் நீ பாத்தீங்களா ஊத்தியா உடுத்தீங்க கேவலமா இல்லையா சமீபத்தில் அண்ணன் பாலாங்களுக்கு வந்து ட்வெண்ட்டி ஃபிஃப்த் இது கொண்டாட்டம் அங்கே பார்த்தீங்கன்னா அவர் என்னமோ பெரிய மாதிரியும் படுத்து கிடந்தான் பாலா ஆகணும் அவன் தான் பாலான்றது இங்க வந்து இளையராஜர் வந்து அவன் தான் இளையராஜான்றது யார் ராணி நீ என்ன அவரது எப்பாட்டா புரியல ஒரு அறிவாளி ஒருவாளி அற்புதமான நம்ம மண் சார்ந்த கதைகளை மட்டும் எடுத்து படம் பண்ற இயக்குநர்கள் அமேரன் ஆகட்டும் வெட்டிமன் சார் ஆகட்டும் ரஞ்சி சார் ஆகட்டும் வியாபாரத்தை வந்து பர்கர் வியாபாரி உட்கார மாதிரி உலக சினிமாவில் வந்து காப்பி அடித்து படம் பண்ணி ஜெயித்த ஒரு போலி அறிவாளி மிஸ்கின் எதுக்கு இந்த மாதிரி ரொம்ப அநாகரிகமாக ஒரு மேடையில் வந்து ஒரு ஆணவு போலாம் சொல்லி பேசி ரொம்ப மனது கஷ்டமாக இருந்துச்சு ஏன்னா தமிழ் சினிமா இயக்குநர்களை நான் வந்து பெரிதும் மதிக்கக்கூடிய ஒரு கலைஞன் நான் எப்பயுமே ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்டு போனாலும் சரி இயக்குனர் என்ன சொல்கிறதோ அதை நான் வந்து அப்படியே கேட்டு நடிப்பேன் ஒரு பிளாங்க் பேப்பர் மாதிரி போவேன் ஒரு களிமண் மாதிரி போவேன் என்னை எப்படி வேணால் வடிக்கலாம் எப்படி வேணால் எழுதலாம் எதையுமே நான் பண்ண மாட்டேன் என்ன கூட பண்ண உங்களுக்கு தெரியும் அதே மாதிரி பொட்டசன் சைடு சரி மற்ற வருஷம் ரொம்ப டாச்சலம் பண்ணக்கூடிய ஆட்ஸ் கிடையாது ஏன்னா கீழேருந்து வந்திருக்கோம் ரொம்ப கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு ஒரு இடத்துக்கு வந்திருக்கும் தமிழ் சினிமாவில் தமிழ் சினிமாவையும் தமிழ் சினிமா இயக்குநர்களையும் பெரிதும் மதிக்கக்கூடிய ஒருத்தன் தான் ஆனால் அந்த மேடை எனக்கு வந்து ரொம்ப அருவறுப்பாக இருந்துச்சு மிஸ்கின் அவர்களே நீங்கள் தம்பியாக இருக்கலாம் அண்ணன் இருக்கலாம் இல்லை என் என் ஒத்த வயதாக இருக்கலாம் சினிமா சொல்லுவாங்கல்ல உங்கள் அம்மா எங்கள் அம்மா இல்லை சினிமாவே சினிமா இது நீங்கள் வந்து ஒன்று ஒரு ட்ரென்சர்ட்டு ஃபிலிம் பண்ணியெல்லாம் நீங்கள் வந்து ஜெயிக்கலை குத்தாட்ட பாடல்கள் ரொம்ப சாதாரண கதையில் எடுத்தான்னு ஜெயிச்சிருக்கீங்க நீங்கள் சுசீந்திரன் மாதிரி ஒரு மண் சார்ந்த வெண்ணிலா கப்படிகள் எடுத்தோம் அமீரன் மாதிரி ஒரு பருத்தி பருத்திவண்ணை எடுத்தோம் ரந்தி மாதிரி ஒரு மெட்ராஸ் படம் எடுத்தோம் பாலான மாதிரி சேது படம் எடுத்தோம் பாலாசித்தூர் மாதிரி ஒரு காதல் படம் எடுத்தோம் ஒரு கிழங்கு மாதிரி தோண்டி எடுத்து நீ படம் பண்ணல வெளிநாட்டு படங்களுடைய முகத்தில் அதோடைய ஷார்ட்ஸை காப்பி பண்ணி சீன்ஸை காப்பி பண்ணி ஜெயிச்ச ஆள் ஸோ இங்கே வந்து ஒரு போலி புத்திசாலி அதை நான் வச்சுக்கிட்டு பிற இன்னும் பல மேடைகள் நீங்கள் பேசலாம் கொஞ்சம் நாகரிகமாக பேசுங்கள் ஏன்னா நீங்கள் உட்காந்துருக்க மேடைகளில் பெரும் பெரும் கலைஞர்கள் உட்காந்துருப்பாங்க அன்றைக்கெல்லாம் மேடைவர் சொல்கிறார் வெற்றிமாரணையும் ரஞ்சித் தேவ அமீர் இந்த கூடியார்கள் நீ பார்த்தீங்களா ஊற்றியா ஊற்றிங்க கேவலமாக இல்லாதான் எத்தனையோ பேர் குடிக்காமல் வந்துடலாம் குடிப்பழக்கம் முல்லாத இருக்கலாம் மேடையில் எப்படி பொத்தமாக சொல்கிறீங்க ஏற்கனவே சினிமாக்காரன கிளுகளு தான் இருக்குது ஆ பார்க்குற பாரு வேறு மாதிரி இருக்குது இந்த மாதிரி நம்மளை நம்மளே தாழ்த்தி நம்மளை நம்மளே வெளியே அசிங்கப்படுவான்னு நினைக்கிறேன் இது வந்து என்னுடைய மனக்குமுறல் ஏன்னா இப்பயும் சொல்கிறேன் தமிழ் சினிமா இயக்குநர்களில் பெரிதும் மதிக்கக்கூடிய வணங்கக்கூடிய ஒருத்தன் நான் ஸோ அந்த மாதிரி இப்போ இருக்க ஒரு இயக்குநர்கள் இந்த மாதிரி சும்மா போகிற போக்குள்ள அது இதுன்னு பேசுகிறது வந்து அனுமதிக்கப்படாம நினைக்கிறேன் ஸோ நான் வந்து பதிவு பதிவு நினச்சேன் அதுக்கு வந்து என்னுடைய கண்டனங்களை கண்டிப்பாக தெரிவிச்சுக்கிறேன்